இந்த மாதம் தமிழ்நாட்டுக்கே ஒரு முக்கியமான மாதம். ஒரு தீர்ப்புக்காக தமிழ்நாடே காத்திருந்த மாதம். அரசியல் வரலாற்றுல பெரிய சாதனை படைச்ச மாதம். அது என்ன சாதனை அப்படிங்கிறது தான் பச்சை செய்த பச்சையில நம்ம பார்க்க போறோம். கேரளா தமிழ்நாடு எல்லையில அமைஞ்சிருக்கிற முல்லை பெரியாறு அணை தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம்னு 5 மாவட்ட மக்களோட ஜீவ ஆதாரம். இப்படி நம்ம தமிழ்நாட்டு மக்களோட நீர் ஆதாரமா இருக்கிற முல்லை பெரியாறு அணையோட நீர்த்தேக்க அளவை 136 அடிக்கு மேல உயர்த்த கேரள அரசு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதனால கேரள தமிழ்நாடு அரசுகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளும் இரு மாநில மக்களுக்கு இடையே போராட்டங்களும் வெடிச்சது. உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பினை அவமதிக்கிற மாதிரி முல்லை பெரியாறு அணையோட நீர்மட்டம் 136 அடின்னு நிர்ணயம் செஞ்சு கேரள அரசு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. தற்காலிகமா 136 அடிக்கு குறைக்கப்பட்ட முல்லை பெரியாறு அணையோட நீர்மட்டத்தை மீண்டும் 152 அடியா உயர்த்தணும்னு தமிழ்நாட்டு மக்களோட கோரிக்கை. இந்த சட்ட திருத்தம் செல்லாதுன்னு சொல்லி 2006 மார்ச் மாதம் உச்சநீதிமன்றத்துல புரட்சி தலைவி தலைமையில தமிழ்நாடு அரசு சார்புல ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுது. 5 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை மே மாதம் தமிழ்நாட்டுக்கு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பு என்னன்னா, கேரள அரசின் திருத்த சட்டம் முல்லை பெரியாறு அணையை பொறுத்தவரையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 142 அடியா உயர்த்திக்கலாம். இதற்கு கேரள அரசு எந்த குறுக்கீடும் செய்யக்கூடாது. தமிழ்நாடு அரசு அணையோட பராமரிப்பு மற்றும் வலுப்படுத்தும் பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க. கிட்டத்தட்ட 37 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு முல்லை பெரியாறு அணையோட நீர்மட்டம் முதற்கட்டமா 142 அடியா உயர்த்தப்பட்டது. தமிழர்களோட உரிமையை மீட்டெடுத்த புரட்சி தலைவி அவர்களுக்கு 5 மாவட்ட விவசாயிகளின் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இவ்விழாவில் கலந்துகிட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களும் விவசாயிகளோட வாழ்வு வளர, அனைத்து தமிழர்களோட வாழ்வு உயர இடையறாது உழைத்து கொண்டே இருப்பேன்னு சொன்னாங்க.